நாம் வாழும் இந்த பூமியில் மிகப்பெரிய உயிரினங்கள் வாழ்ந்திருக்கின்றன. அதில் உலகத்தில் வாழ்ந்த உயிரினங்களின் புதைப்படிவ சான்றுகள் மற்றும் அறிவியல் ஆய்வு அடிப்படையில் இதுவரை இருந்த மிகப்பெரிய உயிர் இனங்களான டைனோசர்கள் ஏழு பற்றி பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நாம் பார்க்கும் dinosaurs அர்ஜென்டினோசொரஸ் நீளமான டைனோசர்களில் ஒன்றாக உள்ளது. இந்த dinosaurs அர்ஜென்டினாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. தொண்ணூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிற்பகுதியில் கிரேடேசியஸ் காலத்தில் வாழ்ந்தது. நூற்றி பதினஞ்சு அடி நீளம், எழுபது டன் எடை கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டில் நியூக்வென் மாகாணத்தில் புதைப்படிவங்கள் கிடைத்துள்ளன. ட்ரேட்டனோட்டஸ் என்பது முப்பது அடி உயரமுள்ள ஒரு தாவர வகை பெரிய நில விலங்காகும். ட்ரேட்டனோட்டஸ் என்றால் எதற்கும் பயப்படாதீர்கள் என்று பொருள். இதன் எடை ஏழு ஆப்பிரிக்க யானைக்கு சமமாக உள்ளது. ஒரு போர்க்கப்பலுக்கு இதன் பெயர் இடப்பட்டுள்ளது. இந்த டைனோசர்ஸின் கழுத்து பதினோரு மீட்டர் நீளம் கொண்டுள்ளது. இதுவரைக்கும் ஒரே ஒரு புதைப்படிவ மாதிரி மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ட்ரேட்டனோட்டஸ் அர்ஜென்டினாவின் படகோனியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. எழுபத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தது. எண்பத்தஞ்சு அடி நீளம் உள்ளது. அறுபத்தஞ்சு டன் எடை கொண்டுள்ளது. பூமியில் வாழ்ந்த விலங்குகளில் மிகப்பெரிய விலங்காக படகொடித்தான் மேயோரம் இருந்துள்ளது. அர்ஜென்டினோசொரஸும் படகொடித்தான் மேயோரமும் ஒரே உருவ ஒற்றுமை கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய விலங்கினமாகும். எட்டு அடி தொடை எலும்பு உட்பட அதன் புதைப்படிவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு படகொடித்தான் மேயோரம் என்று பெயரிடப்பட்டது. தொண்ணூத்தெட்டு அடி நீளம் கொண்ட இந்த விலங்கானது நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தை சார்ந்தது. எழுபத்தாறு டன்கள் எடை கொண்டுள்ளது. அர்ஜென்டினோசொரஸ் படகொடித்தான் மேயோரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு டிப்ளோடிக்கஸ் டிப்பி மிகப்பெரிய விலங்காக இருந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிட்ஸ்பர்க்கின் இயற்கை அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. போல் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உணவு உண்டு இருக்கலாம் என கருதப்படுகிறது. தொடை எலும்பு ரெண்டு புள்ளி முப்பத்தெட்டு மீட்டர் நீளம் கொண்டுள்ளது. கொட்டித்தான் மேயோரம் மிகப்பெரிய dinosaur அல்ல என்ற கருத்தும் நிலவுகிறது. புருகத்காயோசொரஸ் ஒரு தாவர வகை விலங்கு. இது இந்தியாவில் வாழ்ந்து வந்தது. புதைப்படிவங்கள் தமிழ்நாடு போன்ற இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தென்னிந்தியாவில் ஒரே ஒரு புதைப்படிவ மாதிரி மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டது. பின் சுனாமியால் புதைப்படிவங்கள் அழிந்தது. இதன் கண்டுபிடிப்பை பற்றி விளக்கங்கள் அடிப்படையில் ஆதாரங்கள் இல்லாதால் அனைத்து விளக்கப்படங்களும் கற்பனையாகவே கருதப்படுகின்றன. நூற்றி பதினஞ்சு அடி நீளம், நூற்றி எழுபது டன் எடை இருக்கலாம் என அறியப்படுகிறது. சாரோபோட் டைனோசரின் இனத்தை சார்ந்தது. எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது. சூப்பர்சொரஸ் dinosaur தாவர உணவுகளை மட்டுமே உண்ணக்கூடியது. சூப்பர்சொரஸ் dinosaurs கூட்டமாகவும் உணவுக்காக இடம்பெயர்ந்திருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. இதற்கு இரண்டு மூளைகள் உள்ளன. உணவுகள் ஜீரணமாக வயிற்றில் கற்கள் இருந்திருக்கலாம். ஊசி இலை மரங்களை உண்டு இருந்திருக்கின்றன. நூற்றி பதினோரு அடி நீளம் கொண்ட இந்த விலங்கு நூற்றம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தையது ஆகும். நாற்பத்தி ரெண்டு டன் எடை கொண்டுள்ளது. ஜுராசிக் காலத்தை சார்ந்தது. பறவைகளின் முன்னோர்கள் பல்லி இடுப்பு இனத்தை சார்ந்த ஆர்டர் சௌரிசியா வகையை சார்ந்ததாகும். சாரோபோசிட்டான் என்பது ஒக்லகோமாவில் காணப்படும் சாரோபோட் டைனோசரின் ஒரு இனமாகும்.
மெக்சிகோ விரிகுடாவில் பாயும் நதி டெல்டாவில் வாழ்ந்த இனம். பெர்லினில் உள்ள கம்ஃபோர்ட் அருங்காட்சியகத்தில் இதன் நான்கு புதைப்படிவ முதுகெலும்புகள் உள்ளன. இதனால் தலையை ஐம்பத்தாறு அடி உயர்த்த முடியும். சாரோபொசிட்டான் என்ற பெயர் கிரேக்க கடவுள் பொசிட்டானிலிருந்து வந்தது. அறிவியல் பெயர் சாரோபொசிட்டான் புரோட்டெல்லேஸ். இது கிரேக்க வார்த்தையான இறுதிக்கு முன் சரியானது என்று பொருள்படும். வட அமெரிக்காவில் வாழ்ந்த கடைசி மற்றும் சிறப்பு வாய்ந்த dinosaurs ஆகும். சாரோபொசிட்டான் பூகம்பத்தின் கடவுள் பல்லி என்று அழைக்கப்படுகிறது. உயரம் ஐம்பத்தொம்போது அடி, மிக உயரமான டைனோசராக கருதப்படுகிறது. நூற்றி பத்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வட அமெரிக்காவில் வாழ்ந்தது. சாரோபொசிட்டான் dinosaur தாவரங்களை மட்டுமே உண்ணக்கூடியது. மராபுனிசரஸ் அதிகம் அறியப்படாத dinosaurs ஆகும். தொண்ணூத்தெட்டு அடி நீளத்தை கொண்டுள்ளன. எடை என்ன என்று அறியப்படவில்லை. புதைப்படிவங்கள் அளவுபடி பூமியில் வாழ்ந்த மிகப்பெரிய டைனோசராக பார்க்கப்படுகிறது. ஜுராசிக் காலத்தில் வாழ்ந்த dinosaurs ஆகும். தாவரங்களை உண்ணும் டைனோசர்களாக இருக்கலாம் என கருதப்படுகிறது.